மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். குஜராத் உள்ளாட்சி தேர்தலை முன்னிட்டு அங்கிருக்கக்கூடிய மண்டல்கள், கிராம பஞ்சாயத்துகள், அங்கிருக்கக்கூடிய பிரதான தாலுகாக்கள் போன்றவைகளிலான பாஜகவினுடைய தலைமைகளை மாற்றியமைத்து புதிய தலைமைகளை நிறுவுவதற்கான பட்டியலை வெளியிட்டிருக்கிறார் நீர்வளத்துறை அமைச்சரும் குஜராத்தினுடைய மாநில தலைவருமாக இருக்கக்கூடிய சி ஆர் பட்டீல். இப்போது அவர் வெளியிட்ட பட்டியலில் மிகப்பெரிய அளவில் சிக்கல்களும் பிரச்சனை மிகுந்த தலைவர்கள் இருப்பதாகவும், குறிப்பாக பல இடங்களில் அந்தந்த சமுதாய மக்களை விட அந்த பாஜக தொகுதிக்கு வேலை பார்க்காத சில பேரை அந்த பட்டியலில் தலைவராக சேர்த்திருப்பதாகவும் தற்போது மிகப்பெரிய அளவில் குறைகளை கூறக்கூடிய பரூச் தொகுதியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய மன்சுகா வாஸ்தவா அப்படிங்கிற நபர் தற்போது தெரிவித்திருக்கிறார். பரூச்சினுடைய லோக்சபா எம்பியாக இருக்கக்கூடிய இந்த வாஸ்தவா அப்படிங்கிற நபர் ஏற்கனவே பல சங்கடகரமான அல்லது மிக சிக்கலுக்குள்ளான விஷயங்களை பேசி மாட்டிக்கொள்வதில் மிகச்சிறந்த ஒரு நபராக கருதக்கூடியவர் தான் இந்த வாஸ்தவா. அப்படிப்பட்ட வாஸ்தவா தற்போது தன்னுடைய பாஜக தன்னுடைய கட்சியே மிகப்பெரிய அளவில் குறை கூறியிருப்பதுதான் தற்போது அனைவரும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வாஸ்தவா கூறும்பொழுது பல தாலுகாக்களில் மண்டல்களில் கொடுக்கப்பட்டுள்ள பட்டியலின் அடிப்படையில் அந்தந்த தலைவர்கள் மிக மோசமாகவும் கட்சிக்காக எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் கட்சியை பற்றி எதுவுமே தெரியாமல் சில பேர் கட்சிக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கட்சி தலைவர்களாக இப்போது இருப்பது மிகப்பெரிய அளவில் வேதனை அளிக்கிறது. அது கண்டனத்திற்குரியது. தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து மண்டல்களிலும் பஞ்சாயத்துகளிலும் நிறுத்தினால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பை உள்ளாட்சி தேர்தலில் உறுதி செய்ய முடியும் என்றும் வாஸ்தவா கூறியிருக்கிறார். பல பேருக்கு எதிராக அவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக சந்தீப் அப்படிங்கிற நபரை வந்து நிறுத்தியதற்கான காரணம் என்ன, அவரை ஏன் தலைவர் பட்டியலில் நிறுத்தியிருக்கிறார்கள், ஏன் அவருக்கு அது ஒதுக்கப்பட்டது, அங்கிருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் அந்த மக்களிலிருந்து ஒருவரை தான் நிறுத்தி இருக்க வேண்டும், அந்த மக்களுக்கான விஷயங்கள் என்ன என்று தெரியாத ஒரு நபரை கொண்டு தலைவராக நிறுத்திவிட்டால் அது சிக்கல்களும் பிரச்சனைக்குள்ளாக நேரிடும். பல பேர் கட்சிக்காக உழைத்து மிகப்பெரிய அளவில் இங்கே பாஜகவிற்காக உழைக்கக்கூடிய நபர்கள் இருந்தும் உழைக்காத ஒரு நபரை கொண்டு நிறுத்தி அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பதற்காகவோ அவருடைய தலைவர்களாகவோ மாற்றினால் அது சிக்கலுக்குரிய விஷயமாக பார்க்கப்படும் என்று வாஸ்தவா மிக தெள்ள தெளிவாக கூறுகிறார். பாஜகவிற்குள்ளே இத்தனை பிரச்சனையா என்று கேட்டால் ஆம், பாஜகவுக்கு ஆம் பாஜகவிற்குள்ளும் ஊழல்களும் இதே போன்ற செயல்பாடுகளும் நடக்கிறது. பணத்தை பார்த்து தொகுதி வாரியாக ஒவ்வொரு தலைவர்களை நிர்ணயிப்பதும், குறிப்பாக சில தலைவர்களை ஆங்காங்கே பணத்திற்காக நிறுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக இதிலிருந்து வெளியாகிறது. குறிப்பாக பணத்தை வாங்கிவிட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் பஞ்சாயத்துகளிலும் மண்டல்களிலும் அங்கிருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்துகளிலும் தாலுகாக்களிலும் பாஜகவினுடைய தலைவராக போடப்பட்டவர்கள் அனைவரும் அந்த தாலுகாக்களில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி தெரியாமல், அவர்களுடைய தேவைகளை பற்றி தெரியாமல், ஒட்டுமொத்தமாக பணத்தின் மூலமாக பாஜகவிற்கு எந்த அடிப்படை அடிமட்ட உழைப்பும் கொடுக்காமல் நேரடி தலைவர் பதவிக்கு வருவதைதான் தற்போது வத்சவா கண்டித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பாஜகவினுடைய பரூச் தொகுதி மற்றும் லோக்சபா தொகுதிக்குள்ளாக இருக்கக்கூடிய தாலுகாக்கள் மண்டல்களில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை இருப்பதாகவும் அதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றும் வத்சவா கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். சி ஆர் பட்டேல் இந்த பட்டியலை திருத்தி எழுதுவாரா அல்லது பாஜக மேலிடம் இந்த குறை கூறுதல்களை மிகப்பெரிய அளவில் தடங்கல் செய்யுமா அல்லது அதில் ஏதாவது புதிய விஷயங்களை கொண்டு வந்து இந்த பட்டியலில் மாற்றங்கள் ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.